பிரபல இயக்குனர் அட்லியின் படங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றாலும் விமர்சன ரீதியாக ரசிகர்களிடம் அதிக அளவில் விமர்சிக்கப்பட்டுதான் வருகிறது. அந்த வகையில் தற்போது நடிகை ஒருவர் அட்லியின் படம் குறித்து பேசியிருக்கிறார். இயக்குனர் அட்லி இயக்கத்தில் முதல் முறையாக வெளியான திரைப்படம் rajarani. இந்த படத்தினை தொடர்ந்து வரிசையாக மூன்று படங்களை vijay வைத்து இயக்கினார். ஆனால் முதல் படமாக வெளிவந்த rajarani படம் ரசிகர்களிடம் கிட்டடித்தது. படத்தில் arya, ஜெய், nayanthara, nasiriya உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். ரசிகர்களிடம் மௌன ராகம் படம் என விமர்சிக்கப்பட்டாலும் வசூல் ரீதியாக வெற்றி பெற்றது. தொடர்ச்சியாக அட்லிக்கு இந்த படம் தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல தொடக்கமாக அமைந்தது. இந்த படத்தில் குறிப்பிட்ட ஒரு சீனில் santhaanam வீட்டில் இருக்கும் பெண்கள் மற்றும் வெளியில் சீன் காட்டும் பெண்கள் பற்றி பேசுவார். இதில் இடம்பெற்ற நடிகை sakshiagarwal இது குறித்து கூறுகையில், rajarani படத்தில் நடித்ததற்கு நான் இப்போ மோசமாக உணர்கிறேன். ஆனால் நான் சினிமாவிற்கு வந்தபோது எனக்கு எதுவும் தெரியாது. ஒரு ப்ரொடியூசர் வேலை என்ன, டைரக்டர் வேலை என்ன என்று கூட எனக்கு தெரியாது. அப்படி ஒரு சமயத்தில் தான் அந்த படத்தில் நடித்தேன். ஆனால் அதற்காக நான் தவறு செய்து விட்டதாக உணரவில்லை. இருந்தும் நடக்காமல் இருந்திருக்கலாம் என நினைக்கிறேன். ஆனால் எனக்கு இந்த படத்தில் சொன்னது வேறு, நடந்தது வேறு. அப்போ கதை கூட கேட்க தெரியாது. இன்று அந்த அறிவு இருக்கலாம். ஆனால் அப்போ பதினைந்து நாட்கள் ஷூட்டிங் என்றார்கள். சரி என்ற ஐடியாவில் நினைத்து செய்தேன். ஆனால் அது இப்படி வரும் என்று நினைக்கவில்லை எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். பிக்பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட sakshiagarwal சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் நிலையில் சமீபத்தில் தன்னுடைய பதினைந்து வருட காதலரை மணமுடித்து இருக்கிறார். நாகர்கோயில் காசி வாழ்க்கையை மையமாக வைத்து உருவாகியிருக்கும் படம்தான் ஃபயர். இந்த படத்தில் அவர் நடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.